Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய பேருக்கு பிடிச்ச நெத்திலி கருவாடு தொக்கு அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போது ஒரு கடாயில் நம்மளுக்கு கொஞ்சம் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பல்லு பூண்டு அதை நல்லா வந்து க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாம் சேர்ந்து நல்லா ஆனியன் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. கலர் மாறினதுக்கப்புறம் காய் சேர்க்குறது உங்களுக்கு ஆப்ஷனல் தான். கத்திரிக்காய் வேணும்னா இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. காய் சேர்க்காமையும் பண்ணலாம், கத்திரிக்காய் சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். கத்திரிக்காவும் நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா தக்காளி குழையிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய்க்கு பதில் நீங்கள் உருளைக்கிழங்கு போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், அது ஒரு வேறு ஃப்ளேவர் கொடுக்கும். நிறைய பேருக்கு இந்த கருவாடு கூட கத்திரிக்காய் போட்டு சாப்பிட்றது தான் பிடிக்கும். எண்ணெயில் சேர்த்து நம்ம கத்திரிக்காய் வதக்கும் போதே அது வந்து ரொம்ப குழையாமல் அப்படியே நம்மளுக்கு இருக்கும். அதனால தான் எண்ணெயிலே போட்டு வதக்கிறது. அதுக்கப்புறம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி வீட்டு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க.
மிளகாய்த்தூள் வாசனை நல்லா போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். நாம் எந்த கருவாடு வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி சேர்க்கறது நெத்திலி கருவாடு. நிறைய பேரோட ஃபேவரட் பார்த்திங்கன்னா நெத்திலி கருவாடாக தான் இருக்கும். ஜென்ரலாக எல்லா கருவாடும் சேர்த்து பார்த்திங்கன்னா அதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ப்ரோட்டீன் வந்து ஜாஸ்தியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மீன் சாப்பிடும்போது என்னென்னலாம் நம்மளுக்கு நல்லது இருக்கோ அதே தான் இந்த ட்ரை ஃபிஷ் சாப்பிடும் போதே இருக்கும்.
சின்ன வயசுலேருந்து இந்த கருவாடுனாலே கொஞ்சம் அலர்ஜி தான், சாப்பிடவும் மாட்டேன். அது செஞ்சாங்கன்னா கூட வெளியே ஓடுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் பழகியாச்சு சாப்பிட்றதுக்கெலாம். ஏன்னா ஹஸ்பண்ட்க்கு செஞ்சு கொடுக்கும்போதே அதை செஞ்சு செஞ்சு பழகி அது அப்படியே சாப்பிட ஆரம்பித்தாச்சு. ஆனால் இன்னும் அந்த ஃப்ரை பண்ணி சாப்பிட்டதில்ல. வீட்டில் கூட அந்த ட்ரை ஃபிஷ் எடுத்து சாப்பிட கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த தொக்கு வரைக்கும் போட்டு சாப்பிட்டுக்குவேன். அதே மாதிரி ஆடி மாதம் கூழ் ஊற்றும் போதே அந்த கிரேவி பண்ணுவாங்க, அதுவும் சாப்பிடுவேன். நிறைய பேருக்கு இந்த ஸ்மெல் தான் பிடிக்காது. ஆனால் கொஞ்சம் நம்ம பழக ஆரம்பிச்சிட்டோன்னா அது வந்து நிறைய பேருக்கு ஃபேவரட் ஆகிடும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வச்ச புளி தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுருங்க. நல்லா கிளறி விட்டுட்டு சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது இது சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக வாசனைக்காக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவி விட்டுருங்க. இந்த தொக்கு வந்து நம்ம இட்லிக்கு கூட வச்சுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி பழைய சாதம் வச்சு அது கூட சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். இதுக்கு ரொம்ப நல்லா இருக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா இந்த பழைய சாதம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸியான இந்த தொக்கை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.